SS Murugarasu அப்படின்றவருடைய டைரக்ஷனில் விஜய் கௌரிஷ், ஸ்னேகா, ஆதர்ஷ் உள்ளிட்ட பல நட்சத்திரங்களுடைய நடிப்பில் சமீபத்தில் தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் கடுக்கா. இந்த திரைப்படம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல படத்தினுடைய கதை. உருப்படியாக எந்த வேலையுமே செய்யாமல் அம்மா உழைப்பில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நாயகனான விஜய் கௌரிஷ் தன்னுடைய வீட்டுக்கு எதிரே புதிதாக குடி வரக்கூடிய நாயகி ஸ்னேகாவை கண்டதும் காதல் கொள்றதோடு மட்டுமல்லாமல் அவங்களை பின்தொடர்ந்து காதல் தொல்லையும் கொடுக்குறாரு. மறுபக்கம் விஜய் கௌரிஷின் நண்பர் ஆதர்ஷும் ஸ்னேகாவை கல்யாணம் செஞ்சுக்க விரும்புறதா அவங்கள்ட்ட தெரிவிக்கிறாரு. விஜய் கௌரிஷின் காதலை ஏற்றுக்கொள்ளும் ஸ்னேகா மறுபக்கம் ஆதர்ஷையுமே காதலிக்கிறதா சொல்றாங்க. நண்பர்கள் இருவரும் ஒரே பெண்ணை காதலிக்கிறது தெரியாம காதல் மயக்கத்தில் இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேல உண்மை தெரிய வருது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண இருவரும் தனித்தனியா ஸ்னேகாவை சந்திச்சு பேசும்போது அப்பொழுதுமே ஸ்னேகா அவர்கள் இரண்டு பேரையுமே முட்டாளாக்கக்கூடிய விதத்துல பதில் கொடுத்து இருவரையுமே காதல் மயக்கத்துல சுத்த விடுறாங்க. அப்படி அவங்க செய்ய காரணம் என்ன, உண்மையில அவங்க காதலிக்கிறாங்களா இல்லையா, அல்லது யாரை காதலிச்சாங்க அப்படின்றத யதார்த்தமாகவும் நகைச்சுவையாகவும் சொல்லியிருக்கக்கூடிய திரைப்படம் தான் கடுக்கா. சரி, ஓகே, படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய நடிகர்கள் எப்படி நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாயகனாக நடித்திருக்கக்கூடிய விஜய் கௌரிஷ், அவரது நண்பராக நடித்திருக்கக்கூடிய ஆதர்ஷ் மற்றும் நாயகியாக நடித்திருக்கக்கூடிய ஸ்னேகா அனைவருமே புதுமுகங்கள் அப்படின்னாலுமே கூட அவங்கவுங்க தாங்க ஏற்று நடிச்சிருக்கக்கூடிய கதாபாத்திரங்களை பார்வையாளர்கள் மனசில் பதிய வைக்கக்கூடிய அளவுக்கு ஓரளவு நல்லாவே நடிச்சிருக்காங்க. வயதுக்கு ஏற்ற பொறுப்பு இல்லை அப்படின்னாலுமே கூட காதலிக்க பெண் தேடி பேருந்து நிலையத்தில் நிற்கிறதையே வேலையாக பார்க்கக்கூடிய விஜய் கௌரிஷ் பேருந்தில் போகக்கூடிய பெண்களை அப்பாவியாக பார்க்கறதும் தன்னுடைய வயது மூத்தவர்களோடு சேர்ந்து வெட்டியாக பொழுத கழிக்கிறதும் அப்படின்னு சொல்லி அந்த கேரக்டருக்கு ரொம்ப இயல்பாக, அதாவது வெட்டியாக நடிச்சிருக்காரு. நாயகியாக நடிச்சிருக்கக்கூடிய ஸ்னேகா பக்கத்து வீட்டு பெண் போல எளிமையாக இருக்கிறதோட பெண்களின் மனக்குமுறல்களை பிரதிபலிக்கும் கதாபாத்திரத்தில் சிறப்பாகவே நடிச்சிருக்காங்க. மற்றொரு நாயகனான ஆதர்ஷ், நாயகியின் தந்தையாக நடித்திருக்கக்கூடிய மஞ்சுநாதன், மணிமேகலை, சுதா என மற்ற வேடங்களை நடிச்சிருக்கிறவங்க இயல்பாக நடிச்சு கதைக்களத்திற்கு பலம் சேர்த்திருக்காங்க. ஓகே, டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸில் படம் எப்படி இருக்குது, அதாவது தொழில்நுட்ப ரீதியாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இசையமைப்பாளர் கெவின் டி கோஸ்டோ இசையில் பாடல்கள் ஓரளவு கேட்குற மாதிரி இருக்குது. ஆனால் பெரிய அளவில் மனசில் ஒட்டலை. பின்னணி இசை அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்காரு. ஒளிப்பதிவாளர் சதீஷ்குமார் துரைக்கண்ணு கதை மாந்தர்களையும் கதைக்களத்தையும் மிக யதார்த்தமாக காட்சிப்படுத்தியிருக்காரு. கிராமத்து வீடுகள், டீ கடை, பேருந்து நிலையம் என அனைத்தையுமே காட்சிப்படுத்திய விதம் படம் பார்க்குறவர்களுக்கு அந்த ஊர்லேயே பயணித்த ஒரு அனுபவத்தை கொடுக்குது. படத்தொகுப்பாளர் எம் ஜான்சன் நோயல் காட்சிகளை சுருக்கமாக வெட்டினாலும் நகைச்சுவை மற்றும் ரசிப்புத்தன்மையை அதிகரிக்கும் வகையில் நேர்த்தியாக தொகுத்திருக்காரு. இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்கக்கூடிய எஸ் எஸ் முருகரசு இளைஞர்களின் யதார்த்தமான வாழ்வியலை நகைச்சுவையாக சொன்னாலும் அதில் பெண்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனையும் அழுத்தமாக பதிவு செஞ்சிருக்காங்க. இரண்டு இளைஞர்களின் காதல், இருவரின் காதலையும் ஏற்றுக்கொள்ளும் நாயகி, இறுதியில் இருவருக்கும் கடுக்கா கொடுப்பது என்று படம் ஆரம்பம் முதல் இறுதி வரை நகைச்சுவையாகவே நகர்ந்தாலும் இறுதியில் பார்வையாளர்களின் இதயம் கணக்க செய்யும் வகையில் முக்கியமான பிரச்சனையை பற்றி பேசி படத்தை முடிச்சு பாராட்டு பெறாரு. இப்படி படத்தை பற்றி பேசுறதுக்கு பாசிட்டிவாக படத்தில் ஒரு சில விஷயங்கள் இருந்தாலுமே கூட படம் பெருசாக ஒரு இம்பாக்டை கொடுக்கல. இன்னும் சொல்ல போனால் படத்தினுடைய மேக்கிங் நான் சொன்ன மாதிரி ஒளிப்பதிவு சிறப்பாக இருக்குது, படத்தொகுப்பு நல்லா பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் என்னவோ படம் சுத்தமாக மனசில் ஒட்டவே இல்லை. சொல்ல வந்த மெசேஜஸ் அவங்க கிளியராக கன்வே பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் ஏதோ ஒரு சில விஷயங்கள் படத்தில் சுத்தமாக மனசில் நம்மளை ஒட்டவே விடாமல் படத்தை ஒரு மாதிரி அந்நியமாகவே ஃபீல் பண்ண வைக்கிது. படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய கலைஞர்கள் அப்புறம் தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருமே தங்களுடைய பெஸ்ட்டை கொடுத்திருந்தாலுமே கூட படம் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக வந்திருக்கலாமோ அல்லது கதையே கொஞ்சம் வேற மாதிரி இருந்திருக்கலாமோ அப்படின்லாம் யோசிக்க வைக்காம இல்லை. மொத்தத்தில் இந்த கடுக்கா திரைப்படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாதிரி கலகலன்னு பெருசாக போர் அடிக்காமல் நீட்டாக போகக்கூடிய திரைப்படத்தில் ஒரு மெசேஜ் வச்சு முடிச்சிருக்காங்க. பட் தேட்டரில் போயிட்டு பார்க்குற அளவுக்கு ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய பணத்தையும் பொறுத்தது.
அது ரெண்டும் அதிகமாக இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் போயிட்டு இந்த படத்தை தேட்டரில் உட்காந்து பார்க்கலாம். மற்றபடி ஓடிடியில் வந்துச்சுன்னா ஒரு தடவை சும்மா அப்படி ஜாலியாக பொழுது போகலாம் பார்க்குற மாதிரியான ஒரு திரைப்படம் தான் இந்த கடுக்கா. நீங்கள் கடுக்கா படத்தை பார்த்துட்டீங்க அப்படின்னா படத்தை பற்றி உங்களோட ரிவ்யூ என்ன, கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த ரிவ்யூ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது புதிய பார்த்துட்டீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்போ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங் பண்ணிடுங்க.